மகிழ்வித்த மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்த மகிழ் குழுவிலிருந்து இந்த மாதிரி யாருக்கு பேசுகிறாமா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த நன்றி உணர்வு செஷன் இருக்கு இல்லையா? ஸோ அந்த செஷனுடைய ஒரு 1 week 7 21 days challenge இருக்கு இல்லையா? ஸோ அதில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கான நன்றிகளை வந்து மனசார சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி செஷனுக்குள்ளே உள்ள வரலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் அப்படிங்கிறத தாண்டி நம்ம இது வரைக்கும் செஞ்ச நன்றி உணர்வே நம்மளுடைய மனசுக்குள்ளே ஒரு நிறைய ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கியிருக்கும். அதாவது ஒரு தெளிவு இருந்திருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய லைஃப்பில் ஒரு நிமிஷம் நம்மளை பற்றி யோசிக்காமலோ, இல்லை நாளைக்கு பொழுது பற்றியோ, இல்லைன்னா ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டோ, இல்லை எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டோ நம்ம இருக்கோம்னா நிகழ்காலத்தில் நம்ம இல்லாமல் இருந்திருப்போம். ஆனால் இந்த 21 டேஸ் சேலஞ்ச் ஆரம்பிச்சதுக்கப்புறம் யாரெல்லாம் ஆத்மார்த்தமாக, ஏன்னா சில பேரோட கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப ஆத்மார்த்தமாக அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ அதை அவங்களோட வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு என்ன உணர்வுகளை அவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் சூப்பர், thank you, okay, இல்லை ஓகே, இல்லை thank you, இது மாதிரி சிம்பிளாக பண்ணுவாங்க. அப்போ சிம்பிளாக பண்ணுறவங்க என்ன, எதையுமே அவங்க உணரலை அப்படின்னு அர்த்தம். அப்போ உணர்வு பூர்வமாக உணராதவங்க கண்ணுக்கு முன்னாடி 1 கோடி ரூபாய் இருந்தாலுமே அதை பயன்படுத்த தெரியாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கான உணர்வுகளை தூண்டுறதுக்கான, ஏன்னா நம்மளோட உடம்புல நிறைய வந்து உணர்ச்சிகளை தூண்டுற நிறைய ஹார்மோன்ஸ் இருந்தாலுமே அதை வந்து அப்படியே மட்டப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அது அதோட வேலையை செய்ய விடாமல் இருக்கும். ஒன்று ஹைப்பர் அண்ட் ஹைப்போன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமாக சுரக்கும் ஒரு சுரப்பி, இல்லை அளவுக்கு கம்மியாக சுரக்கும். அப்போது அதை அதனுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி சுரக்க வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு அதனுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கான டயத்தை நம்ம கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கான இந்த பயிற்சியோட மெயின் நோக்கமே. ஒவ்வொரு நாளும் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம் அப்படின்னா கடவுள் நம்மக்கிட்ட பேச முயற்சி பண்ணுறாங்க. அப்படின்னா அர்த்தம், நமக்குள்ளே இருக்கிற ஒரு இதயம் இருக்குது, நமக்கான ஒரு சோல் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட பேசுறதுக்கான பயிற்சி தான் இந்த 21 டேஸ் சேலஞ்ச். அந்த 21 டேஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறது உங்களுடைய உள் உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். இப்போ உங்களுடைய உள் உணர்வுகளுக்கே நீங்கள் மதிப்பு கொடுக்கல, உங்க அதுக்கூட பேசலை, சிரிக்கலை, அது கூட அழுவலை அப்படின்னு சொன்னால் வெளியில் உள்ள ஒரு கண்டிப்பாக உங்களால் வந்து இடமே கொடுக்க முடியாது. ஏன்னா உங்கள் மனசுக்குள்ள அவ்வளோ அழுக்குகளும் அவ்வளோ வந்து பாரங்களும் இருக்குது. அப்படிங்கிறப்ப இன்னொருத்தருடைய பாரத்தை குறைக்கிறதுக்கோ, அட்லீஸ்ட் நீங்கள் இன்னொருத்தர் முகத்தை பார்த்து சிரிக்கிறதுக்கோ கூட உங்களால் முடியாது. அப்போ உங்களுடைய மனசுக்குள்ள சில உங்களுக்குள்ள சில வந்து விஷயங்கள் வந்து ஏக்கமாக இருக்கலாம், தவிப்புகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான மிகப்பெரிய மருந்து தான் 21 டேஸ் சேலஞ்ச். எந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க எத்தனை பர்சன் வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லாருமே இப்போ நிறைய யூடியூபர்ஸ் போடுறாங்க 21 டேஸ் சேலஞ்ச். இந்த 21 டேஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளை நம்மளே குணப்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சி. அப்போ நம்மளை நம்ம சரி பண்ணிக்கணும், நம்மளை சரி பண்ணிட்டா நம்மளை சுற்றி உள்ள எல்லா விஷயமும் சரியாகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய ரிசர்ச்சில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அந்த 21 டேஸ் சேலஞ்சை இங்கே ரசிச்சு பண்ண முயற்சி பண்ணுற நிறைய பேருக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து இங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலுமே நான் சொல்கிற கருத்துக்கள் உங்கள் மனசில் வந்து பதிய வச்சு அதில் உள்ள சில ஆறாத காயங்களை நீங்கள் வெளில எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களுடைய வேல்யூபிள் டயத்தை எனக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Okay, so இன்னைக்கு செஷனுக்குள்ளே போயிடலாம். நம்ம என்னதான் மனதுக்கு மருந்து கொடுத்தாலுமே நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனைனா சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட மனசு என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று கிடைச்சா போதும் எல்லாமே நடந்துரும் அப்படின்னு நினைக்கும். அந்த ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த பணம்.
அப்போது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்மளோட மைண்ட் செட்டில் எல்லாரும் பதிய வச்ச ஒரு விஷயம் தான், பணம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே மாறும். நம்மளோட வாழ்க்கையில் அத்தியாவசியமான நிறைய பொருட்களை வாங்குறதுக்கு பணம் தேவைப்படுது. பணம் இருந்தால் சொசைட்டியில் மரியாதை கிடைக்குது, உறவுகளுக்கு நடுவுல ஒரு பெரிய மதிப்பு கிடைக்குது, அதனால எனக்கு பணம் வேணும். ஸோ இப்போ பணம் பணம் அப்படிங்கிறது பணம் மட்டும் கிடைச்சிச்சுன்னா, இப்போ உங்களுக்கு பணம் எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சார் நார்மலாக சொல்லுவாங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிட்ட போயிட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டால் 50,000 பணம் வேணும், இல்லை 1 லட்சம் வேணும், இல்லை 10 லட்சம் வேணும், 25 லட்ச ரூபா வேணும் அப்படி கேட்பாங்களாம். ஆனால் இதை யாருமே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ள யாருமே 1 கோடி ரூபா வேணும் அப்படின்னு சொன்னதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச்சில் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதில் என்னன்னா, அப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட மைண்ட் செட்டே லட்சங்களில் தான் இருக்கும், ஒன்றும் கோடிகளே போகாது. ஏன்னா அவங்க வந்து எந்த பணத்தையுமே பார்த்து செலவு பண்ணணும், அப்போ வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை பற்றின நிறைய விஷயத்தை சின்னவங்களோ பெரியவங்களோ வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அந்த பணம் பற்றின ஒரு விஷயத்தை வந்து நம்ம மனசே பணத்தை பற்றின ஒரு தப்பான புரிதல் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த பணத்தை உங்ககிட்ட ஓடி வர்றதுக்கான வேலைகளை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ பணத்துக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஸோ எல்லாரும் சொல்லுவாங்க, ஸோ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நிறைய யூடியூப்ல பார்த்துருக்கேன், பணத்தை ஈர்க்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். பணத்தை வசியம் பண்ணுறதுக்காக எவ்வளோ சொல்கிறாங்க. பட் எப்போவுமே நம்மளுடைய மனசில் பணம் பற்றின புரிதலை ஜஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு எரேசர் வச்சு அழைக்க போகிறோம். இல்லைனா அந்த இடத்துல வேற ஒரு மார்க்கர் பண்ண வச்சு இது கலராக வெள்ள மார்க்கர் வச்சு மேலே எழுத போகிறோம். அப்போ பணம் பற்றின புரிதலையும் பணத்துக்கு நன்றி சொல்ல போகிறீங்க. அப்போது இன்னைக்கு 21 காரணங்கள் எழுத போகிறீங்க. ஏதாவது ஒரு இப்போ வந்து நீங்கள் இன்னைக்கு உங்களோட வயசு வந்து 35 வயசாக இருக்கலாம். அப்போ நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்கள் கைக்கு நிறைய பணம் வந்துட்டு போயிருக்கும். அப்போ வந்து சில நேரங்களில் 25 பைசா 10 பைசாலாம் கூட உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கு. 10 பைசா இருக்கலாம், 20 பைசா இருக்கலாம், இல்லைனா 1 ரூபா 1 ரூபாய் வேறு வேறு 1 ரூபாய் இருக்கலாம். இப்போ வந்து 2000 நோட்டெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 2000 நோட்டு திடீர்னு என்ன பண்ணாங்க, பேன் பண்ணாங்க. அப்போ நீங்கள் நிறைய விதமான பணங்களை நீங்கள் கையில் சுமந்துருப்பீங்க, உங்கள் கையை தாண்டி வந்துட்டு வந்துட்டு போயிருக்கும். அப்போது இது எல்லா பணமும் உங்கள் வாழ்க்கையில் வந்துச்சு போச்சு வந்துச்சு போச்சு. இது சில விஷயம் பேங்க்கில் இருக்குது, உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது, ஓகே. இப்போ உங்களுடைய பர்ஸ் எடுத்துக்கோங்க. பர்ஸ்க்குள்ளே எவ்வளோ பணம் இருக்குன்னு பாருங்கள். பர்ஸில் ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்ல, 1 ரூபா 2 ரூபாய் பேக்குள்ளே கிடக்கான்னு பாருங்கள். உங்ககிட்ட இப்போதைக்கு என்ன பணம் இருக்கோ அந்த பணத்துக்கிட்ட பரவாயில்ல, எல்லாரும் என்னை விட்டு போனாலும் நீ என் கூட இருக்க அப்படின்னு சொல்லி அந்த 1 ரூபாயோ 2 ரூபாயோ எது இருக்கோ அதனால என்ன பண்ணுவோம், மனசார அதுக்கு எடுத்து ஒத்த நோட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒத்த நோட்டை எடுத்து அந்த ஒத்த நோட்டுக்கிட்ட நீங்கள் பேச போகிறீங்க இன்னைக்கு. Okay, so first of all உங்ககிட்ட என்ன நோட் இருக்குன்னு பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு 20 ருபீஸ் தான் இருக்குது, இல்லை 10 ரூபாய் தான் இருக்குது, 100 ரூபாய் தான் இருக்குன்னா என்ன பணம் இருக்கோ அது பரவாயில்ல, அந்த ஒத்த நோட்டு தான் இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து கையில் வச்சுக்கோங்க, அதுக்கிட்ட பேசுங்க. ஓகே, நான் என்னோட வாழ்க்கையில் இந்த பணம் அப்படிங்கிறது நிறைய முறை என் வாழ்க்கையில் வந்துட்டு போயிருக்கு. அப்போது என்கிட்ட நீங்கள் என்னென்ன விஷயம்லாம் அந்த பணம் செஞ்சிருக்கு. இப்போ சப்போஸ் இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் உங்கள் குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு அவங்க கையில் பணம் இருந்திருக்கும், பணத்தை கொடுத்து குழந்தைக்கு வந்து சரி பண்ணி கொண்டு வந்திருப்பீங்க வீட்டுக்கு. இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு குழந்தை பெரிய பிள்ளையா இருப்பா, அவளுக்கு சடங்கு பண்ணுறதுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும், அவங்க கைக்கு பணம் வந்திருக்கும், அந்த பணத்தை யூஸ் பண்ணி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருப்பீங்க. அப்போ என்னென்ன ஒரு ரொம்ப உடம்பு முடியாமல் அந்த உங்கள் வீட்டில் உள்ள யாரோ ஒருத்தர் நீங்கள் வந்து உங்கள் பர்ஸில் உள்ள பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணி அவங்களை ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துருப்பீங்க. அப்போ இது மாதிரி 21 காரணங்கள் பணத்தால் என்னென்ன விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ விஷயத்தை நீ எனக்கு பண்ணியிருக்கியா, பரவாயில்ல, நான் டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றது அரிசி வாங்குறதுக்காக என்கிட்ட பணம் வந்திருக்கு. அப்போ என்ன ஆகும், தினமும் அந்த பணம் என் கைக்கு வந்து போயிருக்கு. அந்த பணம் வெளில போகும்போது என்ன போயிருக்கு, என்னோட தேவையை பூர்த்தி பண்ணிட்டு தான் வெளில போயிருக்கு, சும்மா வெளில போல, யாரும் என் பர்ஸ்லேருந்து திருடிட்டு போல, யாரும் இந்த பணத்தை கொடுத்ததுனால என்னோட தேவை ஒன்று பூர்த்தி ஆயிருக்கு, என் கடன் ஒன்று குறைஞ்சிருக்கு. யாரோ ஒருத்தர் மட்டும் நான் கூனி குறுகி நிற்கிறதுல ஒரு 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 பங்கு நான் வந்து குறைச்சிருக்கேன். அப்போ இதே மாதிரி ஒரு நாள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இஎம்ஐ கட்டுறீங்களா, உங்கள் கடனில் ஒரு பகுதி குறையுது. அப்போ என்ன ஆகும், ஒருத்தர்கிட்ட நீங்கள் வாங்கின பணம் திரும்ப கொடுக்குறீங்களா, ஓகே, அந்த இடத்துல என்ன ஆகும், உங்களுக்கு வந்து கடன் அடைஞ்சிருக்கு இல்லையா, வட்டி மட்டும் தான் கட்டுறீங்களா, ஏதோ ஒன்று வட்டி கட்டலனா வந்து அவமானப்படுத்த பேசுவாங்க. அந்த இடத்துல என்ன ஆகும், உங்களுக்கு பதிலாக அங்கே பணம் வந்து பேசியிருக்கு, உங்களுக்கு பதிலாக அது வந்து உங்களை காப்பாற்றிருக்கு. அப்போ என்னாகும், இந்த இடத்துல பணம் உங்களுக்கு உதவி பண்ணிருக்கு. இவ்வளோ உதவி பண்ணதுக்கு நம்ம எனக்காக நன்றி சொல்லியிருக்கோம்னா, எனக்கு பணமே வரல, என்கிட்ட பணமே இல்லை, பணமே வரமாட்டேங்குது, என்கிட்ட பணமே தங்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பணம் பற்றி தப்பாக தப்பாக பேசிட்டு இருக்கோம். அப்போ பணம் நிறைய நேரம் எனக்கு வந்திருக்கு, பணம் நான் உழைச்சேன், நான் கண்டிப்பாக நிறைய உழைப்பேன், கண்டிப்பாக என்னோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பணம் என் கைக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் அந்த பணத்துக்கிட்ட பேச போகிறீங்க. ஓகே, இப்போ நீங்கள் பேச பேச தான் அந்த பணம் உங்ககிட்ட வரப்போகுது, உங்ககிட்ட பேச போகுது, உங்களை நேசிக்க போகுது. சரியா? ஓகே, அந்த ஒரு பணத்துக்கிட்ட இப்போ நீங்கள் பேச போகிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சொல்லிக் கொடுத்த அந்த 4 பாயிண்ட்ஸில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன, I am so sorry. இவ்வளோ தேவையை நீ எனக்கு பண்ணியிருக்கேன் இத்தனை வருஷத்தில். அப்போது ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் நான் நின்றுருக்கேன், பஸ் ஏறி நான் ஏறி எனக்கு தேவைப்பட்ட இடத்துக்கு போனால் கூட அந்த ஒரு 3 ரூபா பஸ் சார்ஜ் ஆயிருக்கா, அந்த 3 ரூபாங்கிற பணம் என்கிட்ட இல்லைன்னா அன்றைக்கி நான் எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டிருப்பேன் இல்லையா? அப்போ ஒத்த ஒத்த ரூபாயில் இருந்துச்சு. எங்களோட வாழ்க்கையில் எத்தனை முறை உங்களுக்கு பணம் உங்களுக்கு உதவி பண்ணிச்சோ, அப்போ என்ன இவ்வளோ தடவை நீ எனக்கு நன்றி உதவி பண்ணியிருக்கேன். நான் யார் யாருக்கும் உன் பணத்தை இன்னொருத்தர் கொடுத்துட்டு அவங்ககிட்ட கூட thank you சொல்லியிருக்கேன், ஆனால் உங்ககிட்ட இது வரைக்கும் ஒரு I am so சாரியோ இல்லைன்னா எதுவுமே நான் சொன்னதில்லை, உங்கள்கிட்ட நான் பேசுனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்திட்ட என்ன சொல்கிறேன், முதல் வார்த்தை I am so sorry அப்படின்னு மனசார சொல்லுங்கள். அதை நீங்கள் சொல்லும் போதே அது உங்களுக்கு மனசார நீங்கள் அந்த பணத்திட்ட சொல்லும்போது அந்த பணம் லைட்டாக வந்து மேபி ஷேக் ஆகும், கண்டிப்பாக ஷேக் ஆகலாம், இல்லை காற்றுல ஆடும், ஏதோ ஒரு விஷயம் அதில் ரிஃப்ளெக்ட் ஆகும். கண்டிப்பாக அந்த பணத்துக்கு புரியும் நீங்கள் சொன்ன அந்த I am so sorry, so please forgive me, உன்னை நான் இவ்வளோ நாள் கவனிக்காமல் இருந்ததுக்கோ, நீ எனக்கு இவ்வளோ நிறைய தேவைகள் பூர்த்தி பண்ண, பூர்த்தி பண்ணாமல் இருந்த தேவைகள் மட்டும் தான் நான் இந்த கடன் அடைக்கல, இந்த பணம் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணல, நான் நகையை மீட்டல, இது மட்டும் தான் நீ செய்ய வேண்டிய இந்த பணமாக வந்து எனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இன்னும் இருக்கு இல்லையா, அந்த கடமை மட்டும் யோசிச்சுட்டு நீ செஞ்ச கடமைகளுக்கு நான் நன்றி சொல்ல மறந்துட்டேன், I am so sorry, please forgive me அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்கள். சொல்லிட்டு thank you, இவ்வளவு நாள் என் வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை நீ பண்ணியிருக்க, அதுக்கு நான் மனசார thank you சொல்லிக்கிறேன், அண்ட் I love you அப்படின்னு சொல்லுங்கள். இந்த விஷயத்தை மொத்தம் 21 டைம்ஸ் சொல்லணும். அதை நீங்கள் மனசார சொல்லணும், இல்லை மனசுக்குள்ளே சொல்லிட்டு அதை நீங்கள் தனியாக இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து அந்த பணத்தை என்ன பண்ணணும், நீங்கள் நல்லா ஹோல் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே நீங்கள் பேசணும். பேசிட்டு அதை நல்லா மடிச்சுட்டு உங்களோட உள்ளங்கையில் வச்சுட்டு ரெண்டு கையாலையும் மூடிடுங்க. மூடிட்டு உங்களுக்கு பிடிச்ச காடோட ஏதாவது ஒரு ஸ்லோகனை சொல்லிட்டு இந்த பணம் என்கிட்ட எப்பவும் தங்கியிருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பணத்தை உங்கள் பர்ஸில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இது ஒரு பிளஸ்டு மணி, இந்த மணியை நீங்கள் செலவு பண்ணாமல் இப்போ வந்து என்ன பண்ண ஒரு பர்ஸில் ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. இந்த பிளஸ்டு மணி பார்க்கும்போதெல்லாம் ஒவ்வொரு டைம் பணத்தை நீங்கள் வாங்கும்போதும் I am so sorry, please forgive me அந்த மாதிரி நான் சொல்கிறேன் இல்லையா, சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பணத்துக்கு உங்கள் மேலே ஒரு பெரிய ஒரு பிரியம் வரும், தேடி வரும். 1 ரூபா அப்படிங்கிறது 2 ரூபாயா வரும், அடுத்து என்ன 10 ரூபாங்கிறது 20 ரூபாயா மாறும். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கான உழைப்பையும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக வரும். நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம என்ன தான் கடவுள்கிட்ட வேண்டுறோம், ஒரு பரிகாரம் பண்ணுறோம், என்னென்ன வேணாலுமே மனசுல சரி பண்ணிட்டோம்னாலுமே நம்ம அதுக்கான உழைப்பு அதிகமாக கொடுக்கும்போது நம்மளுடைய உழைப்புக்கான பலனை கடவுள் பல மடங்கு அதிகமாக கொடுப்பாரு. உழைப்பு என்ன பண்ணலாம்னு யோசிங்க. உங்களுடைய திறமைகளை அதிகமாக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய வருமானத்தை அதிகமாக்க முயற்சி பண்ணுங்கள். அதுக்கான நிறைய வழிமுறைகளை மகிழ்வித்து மகிழ் தினம் தினம் சொல்லிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்குமோ அதை பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜாக ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கும் ஒரு நாளைக்கும் ஒரு பர்சன்டேஜாக உங்கள் லைஃப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போங்க. So wish you all the best. So இந்த 21 டேஸ் சேலஞ்சை ரொம்ப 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 ஸ்பெஷலாக கொண்டு வந்த ஒவ்வொருத்தருக்கும் thanks. At the same time என்னோட கடவுளுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து எங்கேயோ எத்தனையோ வயசில் உள்ள வயசு வித்தியாசம் உள்ள ஒவ்வொருத்தருமே உங்களுடைய உணர்வுகளை பதிவு பண்ணி அந்த உணர்வை எனக்கு படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்து அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரசித்தால் வருமானம் டீமில் உள்ள அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நிறைய பேர் வந்து அவார்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க, சேலரி வாங்கியிருக்கீங்க, அப்கமிங் டைம்லையும் வாங்க போகிறீங்க. So wish you all best. இந்த அழகான பிளாட்ஃபார்ம் நம்ம கொடுத்த மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிற ஒரு அழகான பிளாட்ஃபார்ம் கொடுத்த கடவுளுக்கு நம்ம எல்லாரும் மனசாக thanks சொல்லிக்கலாம். So wish you all the best and have nice day. Thank you and thank you so much.